வணக்கம் நண்பர்களே, நாங்க தான் உங்க kari kadai bhai gaming சேனல்ல இருந்து வந்திருக்கோம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ மற்றும் நாங்க திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கோம் சொல்லு.
நான் உங்கள் மார்க்கஸ்.
இந்த கேமுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இல்லையா சார் ஒரு ரெண்டு, அவ்வளவுதான் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் நீ போகலையா? இங்கேயே தங்கிட்டேன் சார்.
இந்த கேம் தான் நம்ம லாங் லாஸ்டிங்கா போட்டு இழுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம சீக்கிரமா முடிக்க பார்ப்போம். இத்தனை நாள் வெரி ஹார்ட்ல வச்சலான் இருந்தோம். இப்போ கொஞ்சம் ஸ்டாண்டர்ட்ல வச்சிட்டோம். கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிடலாம்னு நம்புறோம். இந்த கேமை சீக்கிரம் முடிச்சு விடலாம் வாங்க.
மண்டை கோளாறு லூசு கேம் சார் இது.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வந்து புதுசா பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அழகான வட்டிவில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை தட்டி விட்டுட்டு மணியே மணியின் ஒளியே ஆண்டி அடித்த அடியே அப்படின்னு சொல்லி லைட்டா ஒரு தட்டு தட்டி விடுங்க. வாங்க, ரொம்ப பேசாம கேம்குள்ள போகலாம்.
போலாம் ரைட்.
ரைட் ஜோட் மார்க்கஸ் எப்படி பயங்கரமா இருக்குல்ல அப்படி?
ஐயோ இவனை பார்த்தாலே பயமா இருக்கு, சுத்த விடுவானு.
ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன கேம்னு கேட்டிங்கன்னா, பொண்டாட்டி தொலைச்ச ஒரு புருஷன் வந்து கண்டுபிடிக்கிற கேம் தான் இந்த கான்செப்ட். ஆன்லைன் ஸ்டோரி. அதாவது பொண்டாட்டி இறந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இறந்துட்டாலா இல்லையானே தெரியல.
ஆமா, இவ்வளோ மாதிரியே இருக்கிற ஒரு பொம்பளை வேற இங்க வந்து நம்மளை சுத்த விட்டுட்டு இருக்கா. அது வேற கான்செப்ட். இப்போ வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் பையன். ஓகே தானே? ஜென்ரல் செக்கப்லாம் நீங்க கொஞ்சம் ஓவரா வருதோ இப்போ பாருங்க. அதான் விட்டு விட்டு வரும், கொஞ்சம் சட்டு சட்டுன்னு வரும். கேம் சவுண்ட் வருதான்னு பார்த்துக்கோங்க ஃபர்ஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ் கோச்சுக்காதீங்க, ஒரு ஜென்ரல் சின்ன ஜென்ரல் செக்கப் மேப்பை பார்ப்போம். இப்போ நம்ம கடைசியா எங்க நிப்பாட்டி இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா மார்க்கஸ், அந்த கையில வந்து ஒரு காப்பு, 3 காப்பு.
ஏ குத்து சவுண்ட்ல கேட்கலாம் பார்க்கலாம்.
ஓய் கேக்குதா? கேக்குதா? கண்ணாடி உடைக்கிற சவுண்ட் கேக்குதா? பட்டே ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா, டாக்டரோட இதையே கிறுக்கி வச்சிருக்கானுங்க. சொன்னல சைக்கோ ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு. அப்புறம் சொல்ல மறந்துட்டோம், அனைத்து நண்பர்களுக்கும் மேரி கிறிஸ்மஸ் நண்பர்களே. கேக் சாப்பிட்டுருப்பீங்க, Happy new year.
Merry Christmas, merry Christmas. அதேதான்
அவ்வளவுதான். கார் உடச்சிருப்பேனே, இப்போ எங்க போகணும்? ஆமா, நம்ம சொன்ன மாதிரி அந்த 3 இதை வந்து கண்டுபிடிக்க போனோம். நம்மள்ட்ட இது இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கடைசி என்ன பண்ணிட்டு இருந்தோம்? ஓகே தானே? ஓகே. இப்போ என்ன கான்செப்ட்னா மார்க்கஸ்,
கைஸ், அப்படியே நம்ம யூடியூப் சேனல் ஒரு இந்தியானா சான்ஸில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கோம், ஆதரவு தெரிவிங்க.
கம்பி பிடிச்ச மணிக்கே சுத்து கிடக்குறான். லைட்டா போனாலும் கொஞ்சம் வெயிட்டா இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கஸ் கடைசியா ஞாபகம் இருக்கு என்ன கான்செப்ட்? லாக்ல அடிக்கல, ஓகே தானே உனக்கு?
ஓகே ஓகே தான். கடைசியாக அந்த ட்ரைனிங் ஸ்கூலில் ஸ்விம்மிங் பூல் தானே?
ஆமா ஆமா, அதே தான். லாக் அடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்ட் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணுவேன், பிரச்சனை இல்லை. லைட்டா எனக்கு தெரியுற மாதிரி இருக்கு.
இந்த டியூப்பையும் இதையும் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். நீடலையும் இதையும்.
ஆமாம், ஜாயிண்ட் பண்ணு.
டே டே சவுண்டு கேக்குது தெரியுதா? கறக்கறக்குன்னு வேறு இங்கே தான் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கும் ஜீவன்.
ஜீவன் ஜீவன்
தெரியுதா? கொடூர ஜீவன் ஃப்ரெண்ட்ஸ். அது நாகினி பாம்பெல்லாம் இருக்குதுல.
ஜீவன் கோட்டு படத்துல விஜய் பேர் வச்ச
ஓ அந்த ஜீவன்டா, இது விஷ ஜீவன்டா, ஜந்துடா.
ஜந்துன்னு சொல்றா.
அவ்வளோதான், ரெண்டையும் கம்பைன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணல,
பண்ணியாச்சு, இப்போதான் நான் கொடுத்தேன். இல்லையே
மெயின் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
டேய் அங்கே போகணும் மார்க்கஸ். இதான் லோலாயின்றது.
ஆஹா, ஆர்வமே அமர்க்களமா இருக்கே.
ஃபர்ஸ்ட்டு அதாவது இந்த தண்ணி ஸ்விம்மிங் பூல்ல இருக்க தண்ணியை வந்து எடுத்து கொடுக்கணும். அதுக்கு அங்கே போகணும்.
இருக்கேன் இருக்கேன்.
மண்டை கோளாறு பிடிச்சவன் லூசு பைய.
சரியான சைக்கோ ப்ரோ. இவன் இல்லை, கேமை தயாரிச்சவன்.
கேமு அதுதான் என்னென்ன இடம் வந்துச்சுடா இப்போதான் இதை.
எப்படிலாம் யோசிக்கிறானுங்க. ஐயோ
எப்படி தெரியுதுங்களா லாகு அடிக்கிறது?
இல்லை ப்ரோ,
பாருங்க கர கரன்னு இருக்குங்க. எனக்கு தான் அப்படி தெரியுதோ? எடுத்துட்டான் சாவிய.
போடாடி.
போதுண்டா லுக்கு விட்டது. வேணா ஒரு பாயிண்ட். காது போட்டிருக்குடா, காதுடா.
இது காரா? காதா? ஆமாடே, கீச்சேடா.
அங்க பாருங்க, கீச்சேனே பாருங்க, சைக்கோ.
கீச்சேன்னு சொல்றியா? அதுதான் என்ன கம்மி வைக்கிறேன்.
ஒரு பாயிண்ட் கம்மி வச்சிடலாம். எனக்கு மனசு அப்பல இருந்து பிராண்டிட்டே இருக்குது.
அவ்வளோ இப்போ கேஸ் உழப்பிடுவான் பாருங்க.
உழப்பணும்ல ப்ரோ, உழப்பு உழப்பு. கேமு ஓகே, வாய்ஸ் டாப்ல வச்சுக்கலாம். குவாலிட்டி ஓ என்னது என்னமோ அது வச்சோடனே ஒரு செகண்டுக்கு அப்படியே லாக். உழப்பு உழப்பி விடுவோம் பாட்டில்
சொல்லி விடுவோம் பாட்டுக்கு.
சொல்லி விடு. வராது. இப்போ வந்து இந்த ஸ்விம்மிங் பூலோட
இவன் பேர் என்ன மறந்துடுச்சு.
இவன் பேர் மறந்து, எனக்கு மறந்துச்சு.
தலைவன் இந்தியான ஜோன்ஸ் சொல்லியே
ஆமா,
இவன் பேர் மறந்துடுச்சு.
கஜாக் கஜாக்கு. இப்போ தண்ணி எல்லாம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். கம்மியாக கொஞ்சம் இருக்கு. ஏவ போற
ஓ டைவா போடுற. டேய் தண்ணி இல்லடா, நீ இல்லாம டைவா போட்டு மிருகம்
தூர ஜீவன் பிரான்ஸ். நான் சொன்ன அதே நாகினி பாம்பு பிரான்ஸ். இங்க எதுக்கு வர வச்சானுங்க? இங்க ஏதோ காமிச்சிருக்கேன்.
செத்து கிடக்குது.
ஏதோ கண்ணு மாதிரி இருக்கு பாரு. ஓ உடைக்கணும் போல.
பிக் பாஸ்டா
உடைச்சாச்சு, போதும் போதும்.
திருறா.
ஓ கிடைச்சிருச்சுடா. என்ன இவ்வளவு சுலபமா கிடைச்சிருச்சு?
ஓ ஏ எங்கடா சுலபம்? ஆடி இங்க வந்து வச்சிருக்கோம்ல.
இப்ப அந்த காப்பு எரியுது பைத்தியம்.
எத்தனை காப்பாச்சு வந்துச்சு? எப்படி எப்படி சுலபம் சொன்னீங்கள? இல்லை வீட்டு இல்லை. டேய் கட்டேடு கட்டேடு.
போடு
இந்த சைடு தான் போகணும். இங்க இருந்தா வருது.
கைஸ். இதுல தான் அவனுக்கு அடிக்க தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் பார்க்கணும். நம்ம பாட்டுக்கு போயிடலாமா?
இது ஆமாம் போய் இது ஆமாம் நாகினி வேணா புரியிட்டே வரும்.
இதெல்லாம் அடிக்க அடிக்க தான் டைமிங் வேஸ்ட் ஆயிட்டு. ஏ ஆமா, நீ வாந்தி எடுத்துட்டே வா.
இதெல்லாம் வேஸ்ட்டு தான். அடிச்சு நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ணுவோம்.
ஆமா,
குமிஞ்சு எனர்ஜி வேஸ்ட் பண்ணுவோம். எங்கே போகணும்? 3 வளையத்தை எடுத்தா வச்சுல 3ஆ எத்தனை?
சவுண்ட்ல வந்து 3 வளையமா 2 தான் எடுத்திருக்கோம்.
ரெண்டா என்ன 3 தான் வேணும்னு நினைக்கிறேன்.
இங்க இருக்குன்னு நினைக்கிறேன்டா. இன்னர் வார்டு எங்க?
கைஸ் கிமு கிபிலேருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கோம் நம்ம.
இதுக்குள்ளதான் நினைக்கிறேன்.
மேப் போடுறா, மேப் போடுறா, அவ்வளோதான்.
ஆரம்பிச்சிருச்சுல, ஆரம்பிச்சிருச்சுல. ஐயோ, அதை நான் மறந்துட்டேன். அதை நான் ரிசப்ஷனா?
ரிசப்ஷன் தானே போகணும்.
ஃபார்மசி
ஆமாம் அதான் ரிசப்ஷன் ஆஃபீஸ் தானே. அங்கே தானே 3 வைப்போம்.
ரிசப்ஷன்லயா இருந்துச்சு? ரிசப்ஷன்ல தான்டா இருக்கும், ஆபீஸ்ல தான்டா இருக்கும்.
இல்லைடா அங்கடா,
பேட்லாக். ஆமா,
அங்கே தானே 3 வச்சோம். வைக்கிறாங்க சேவிங்கா?
இங்கேயா? சேவிங்க, இதுக்கு ஒரு சேவிங் பண்ணிக்கலாம். சேவிங் ரொம்ப முக்கியம் பிகிலு இந்த கேம்ல.
கட்டிங் சேவிங்க.
Cutting saving, saving cutting, cutting saving. அந்த ரைட்ல இருக்கும் நினைக்கிறேன்.
மாதிரி கதவு தானே, எந்த கதவு தெரியலையே.
ஐயோ போச்சுடா. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஊரையே சுத்திட்டு இருக்க வேண்டிய கான்செப்டா இருக்கு.
அவ்வளோதான்.
இதுலதான் இருக்கும், இதுலதான் இருக்கும் நண்பர்களே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டுபிடிச்சாலும். டே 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 வந்துருச்சுடா, வந்துருச்சுடா.
தடுப்பு
இல்ல, இதுக்கு இப்ப நீங்க நம்மளை தடுக்காது. பெரிய கம்பி வச்சிருக்கோம். ஒன்றும் இது பக்கெட் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
பக்கெட்டா
பக்கெட் வாய் ரோலிங் ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஏதோ துண்டு சீட்டு கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டே இருப்போம். எங்க இப்ப அந்த கதவை தேடணுமே, அந்த கதவுல தான் இருக்குமே அது. இது கக்கூசு
இந்த மாதிரி டோர் இருக்குடா. மேப் போடு. 2-3 பேஜ் இருக்குமே.
திருப்பி என்னமோ வந்துருச்சா?
இந்த பேஜ் தான்டா. நான்
இன்னர் வார்டுக்குள்ளதான் இருக்கோ.
என்ன
சைக்கோ நர்ஸ்
போடு. புதுசாக வந்தேன்
இது ரொம்ப கஷ்டமான இது. ஆமா,
ஜாம்பி.
சாம்பி பேய் உலகம்.
போடு.
எங்க இருந்துனா வருது பாரு. எனக்கு
ஃபேண்ட்டை கையோட சுத்திக்கிட்டு இருக்கு.
இல்லைன்னா நம்மளைய கடிச்சு சாகடிச்சிருப்பாங்க. இவன் அவன் இறந்து போன பொண்டாட்டி தேடி சுத்திட்டு இருக்கான்.
ஊரே மாறிடுச்சு.
ஆமா.
ஜாம்பி ஜாம்பி தான். ஆ,
அப்புறம்
அங்கேருந்து தப்பிக்கணும்.
டேய், இது இந்த வழி தானே? இது இந்த சைடு சுத்தி வந்துட்டோம், தெரியுதா?
ஆமாம், இங்கே தானே எவ்வளோ மேப் எடுத்து இங்கே இருக்கடா நீ.
இருக்கேன். ஓ, டைரக்டர் ஆபீஸ் அண்ட் இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு.
டேரக்டர் ஆஃபீஸா? நான் என்ன ஃப்ளோர்? எந்த ஃப்ளோர்?
செகண்ட் ஃப்ளோர் ஹாஸ்பிட்டலில் செகண்ட் ஃப்ளோர்.
செகண்ட்
செகண்ட் ஃப்ளோர் தான் போகணும்டா.
இப்போ நம்ம எங்கே தேர்ட்லேயே இருக்கோம்.
இப்போ நம்ம கீழே இருக்கோம்னு நினைக்கிறேன். படிக்கட்டு அதாவது மெயின் டோரு இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ,
இருக்கும்ல இங்கே
லிஃப்ட் இருக்குமே.
இந்த சைடா?
இல்லைங்க இல்லைங்க.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் சுத்தி சுத்தி ஒரே இடத்துக்கு கூட்டிட்டு வந்து
அது ஒவ்வொரு கதவுக்கு ஒவ்வொரு சாவி எங்கெங்க எடுக்கணும்.
எப்படிதான் அப்படி தயாரிச்சிருப்பானுன்னு எங்களுக்கும் மட்ட குழப்பம். இவர் வந்த வழிக்கே தான் வந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தா செகண்ட் ஃப்ளோரு.
மறந்துடுச்சுல, ரொம்ப நாள் ஆச்சுல.
ஆமா,
ரொம்ப நாள் ஆகாட்டி மறந்துடுச்சு. லிஃப்டே எங்க இருக்குன்னு தேட வேண்டியதாயிடுச்சு. நம்ம நல்லா
அது லைவ் இந்த சைடு தான் நினைக்கிறேன்.
ஏய், இங்கே தானே லிஃப்ட்.
இங்கே தான், இங்கே தான், இங்கே தான், இங்கே தான். படிக்கட்டு.
படிக்கட்டு
லெஃப்டே வேணாம் போங்க,
லிஃப்ட்டை கண்டுபிடிக்க படிக்கட்டுலேயே போயிடல.
படிக்கட்டே போயார்.
சாத்தியமா இல்லை. இதானே செகண்ட் ஃப்ளோர்.
இங்கே தான், இங்கே தான் நினைக்கிறேன்.
மேப் பார்த்துக்கோ. டேரக்டர் ஆஃபீஸ் பக்கத்தாடி தான், பக்கத்தாடி தான். ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட்டு.
ஸ்ட்ரைட்டா இங்க இதான் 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 கை கிடச்சிருச்சு.
இதுவா அடுத்ததா? இதாடா, இதான்.
இங்கே வந்து ஒரு காப்பை வைக்கணும்.
ஒரு காப்பு, ரெண்டு காப்பு, மூணு காப்பு வச்சாச்சுடா.
ஏய், வேற லெவல். அப்ப கண்டுபிடிச்சிட்டோமா?
மூணு வச்சாச்சு. வேற ஏதாவது கேட்பானே இல்லை, இவனு சும்மா விட மாட்டானுங்க.
இதை வந்து சுத்தணுமே,
சும்மா விட மாட்டாங்க டாஸ்க்கு. இதா வச்சானுங்க ட்விஸ்ட்டு.
என்னடா பண்றது இப்ப? இது அது போக நம்ம இந்த பஸ்ல வேற சால்வ் பண்ணணும்.
ஆமாம், இது ஒரு பஸ்ஸு.
என்ன பஸ்லனே தெரியல, கருமம்.
புதுசு அரபியில் எழுதிக்கா என்னன்னே புரிய மாட்டேது.
அரபி மொழியில எழுதி வச்சிருக்காங்க முருகேசா. சரி, இது மாதிரி இந்த சாவியை கைப்பற்று. என்ன கான்செப்ட் சுத்தணும்னே தெரியல எனக்கு.
ஏதோ நம்பர் நம்பர் வருதுடா, தெரியுதா?
7. ஆமா,
4 5 அது 2 8 4 5.
284. இல்லை, எல்லாம் கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்கானுங்கப்பா.
ஆனால் மைல்டாக நம்பர் தெரியுதுடா. ஆனால் 8 9 தெரியுது.
அந்த கிளிப்பு வந்து
அப்படி இல்லைப்பா, இதுல வேற ஒரு இது சொல்லியிருப்பானுங்க.
க்ளூ கொடுத்துருப்பானுங்களா?
இதுல க்ளூ கொடுத்து அதுல போற மாதிரி வச்சிருப்பானுங்க. சரி, இதோ இந்த சாவி தான் அந்த கையில இருக்கு. கரெக்டா?
ஆ, கையில் இருக்கு.
கையில இருக்கு. வேற எங்காவது இதுல கொடுத்துருப்பானுங்களே.
பாரு, டேப் ரெக்கார்டில் சொல்கிறேன்.
Oh hope that was the big belief.
That's what they keep telling me. My three patients.
ஒரே நம்பிக்கை. என்னோட 3 பேஷண்ட் வந்து நம்பிக்கை இல்லாத
My three hopeless cases. But I do not believe it to be a matter of hope. It is a matter of diligence, discipline, trial and error, of being as bold as one can be, to go as far as
எல்லாமே எரர் ஆயிடுச்சாமா. அதாவது வந்து இந்த ஹாஸ்பிட்டல்லே ரொம்ப பயங்கரமான 3 பேஷண்ட்.
அது 3 பேசோட காப்பு தானே இப்போ எடுத்து வச்சிருக்கோம்.
one needs to. I will find what it
ஆமா, அதுதான் அந்த concept.
காப்பு பேஷண்ட்டோட
is that truly ails them, and I will cure them.
இது ஆனா இதுதான் அந்த இதுதான் மாறுது.
கண்ட்ரோலு.
ஓ, இங்க அமுத்தணும்னா இங்க மாறுது. இது என்ன நம்பர்னே தெரியலையே. கூட்டாம்பாக்கில் அடிச்சோம்னா ஓ ஒன்று கரெக்டு.
ஓ, அது அந்த இதோட சிம்பிள். இது ரிவர்ஸில் வருதோ?
இந்த சிம்பிள்
இங்கே இருக்கிற லைனை எப்படி வருமோ தெரியல.
அப்படியா?
நான் அது கூட்டாமலாம் சொல்கிறேன்.
அதே மாதிரி வை அப்புறம்
அது மாறிடுச்சு.
அதான் ஃபர்ஸ்ட் இது, செகண்ட் இது, தேர்ட் இது, ஃபோர்த்து தான் காணாம நம்மகிட்ட. இது வரைக்கும் அடிச்சோம்.
இங்கே ஆனால் இங்கேயும் 3 இருக்கு, அங்கே இன்னும் நிறைய இருக்கே.
ஆமா, பிடிக்கணும். அப்படிதான் ஒரு 5 மணி நேரம் கண்டுபிடிச்சு வந்திருப்போம்ப்பா. சரி, அது வேற ஒன்றும் இல்லை. எங்கள் அப்பா வந்து என்ன கேம் கேட்டிருக்காரு. ஏய், இங்கே ஒரு சாவி திறக்கிற மாதிரி கொடுத்துருக்கானுங்க.
ஓ,
480 நீ வச்சுட்டுனா அப்படி கம்மியாக தான் தெரியும்.
அட்டப்பா
ஒரு நர்ஸை எப்படி மாத்தி வச்சிருக்காங்க பாரு. இல்ல ஒருத்தர் இருக்கான். இங்க என்ன இருக்கா?
இது வேஸ்டடா இருக்கு.
இது ஆமா, ஏ பையன் தண்ணிட்டு இருக்கான்டா ஜூஸ் பண்றா.
இப்போ அதை கண்டுபிடிச்சே ஆகணுமே. நம்மகிட்ட இருக்க மெமோஸ் இதை பற்றிலாம் ஏதாவது கண்டுபிடிக்கணுமா? இல்லைன்னா நம்ம இந்த இது கண்டுபிடிச்சோம்ல, இந்த கை ரேகை. இங்கே பாரு, கை ரேகை ஒன்று நம்மகிட்ட இருக்குதா? இந்த கை ரேகை இது என்னமோ x ray found inside the bath டப்ல கண்டுபிடிச்சாங்களாமா.
ஆமா ஆமா, இது
மோல்டிங்கோட இருக்காமா. கம்பைன் கேட்குது பேரு.
போடு. எதோட இது கூட என்ன வேணும்?
இதுக்கப்புறம் வேற என்னமோ வேணும். இதே மாதிரி போட்டோகிராஃப் இருக்கிற இன்னொன்று வேணும். எக்ஸ்ரே ரூம் எங்கன்னு பாரு.
எக்ஸ்ரே ரூம் எப்படி சொல்றேன்?
எக்ஸ்ரே ரூம்ல தான் நம்ம இதை எடுத்தோம். சேவ் கண்டுபிடிக்கணும், இது கண்டுபிடிக்கணும். டாக்டர்ஸ் லாக்னு கொஸ்டின் மார்க் போட்டோன்னா அங்கே போக முடியல நம்மளால. தான் எக்ஸ்ரே வியூவர் தேர்ட் ஃப்ளோரு. இங்கே தான் நம்மளால போக முடியல, பார்க்க மட்டும் தான் முடியுது. எப்படி இருக்கான்னு தான் எக்ஸ்ரே ரூம்
சரி, சாத்தி இருக்கு.
இங்கே டைப்ரைட்டர் கொடுத்துருக்காங்க. பேஷண்ட் ஒன் அப்சர்வேஷனுக்கு மாற்றப்பட்ட இது வந்துட்டு ஐ கான்டாக்டு.
நம்பர்
அதான் பார்க்குறேன். Patient number 0090 note பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் எந்த கான்செப்ட்ல வித்தியாச வித்தியாசம் கொடுத்துருப்பாங்க, எங்கேனே புரியாது. ஆமாம், ஆனால் கண்ணு முன்னாடி இன்னொரு டைம் இருக்கும், நம்ம இங்கேயே தேடிட்டு இருப்போம். தான் இங்கே பாரு, 4 இதை இங்கே வச்சாச்சு. இது கிடையாது. இதுக்கு மேலே கொடுத்துருக்கு. எக்ஸ்ரே ரூம்ல அப்போ என்னமோ வைக்கணும் மார்க்கஸ், அதனால தான் இங்கே ரவுண்டு காட்டுது. இந்த கையானா நம்ம சேர்த்திட்டாங்க, தான் ஏதாவது பசில் இருக்கு.
சொன்ன மாதிரி அந்த இதை மாற்றி வைக்கணுமா நம்ம?
இங்கேயே போ பார்ப்போம்.
அதான் அதான் அங்கே தான் போய் வேற வழியே இல்லை. ஏன்னா அது கண்டுபிடிச்சக்கப்புறம் தான் வேற ஒரு கொடுத்துட்டு போவாங்க. அந்த பேண்டை மாற்றி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
நேரம் போ சாத்தானே.
இங்கே இருந்தா பேய் வரும்.
இப்போ டைம் வரைக்கும் டைம் கொடுக்குறாங்க.
அதான்
நீ கண்டுபிடிக்கிறீங்க ஒரு காசு இருக்கு போயிட்டு தம்பி நீ கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல செத்துரு. ஏய் அங்கே போடா,
அதான் போறேன், வழி மறந்துச்சு.
வழி மறந்துச்சா? எவ்வளோ ஹாஸ்பிட்டல் ஏன்டா டேய்?
ஹாஸ்பிட்டல் தனியாக மேப் வேற இருக்குல்ல, உள்ள இங்கே இருக்கு படிக்கட்டு.
ஆ ஒரு மேப்பா? இப்போ மேலே வந்துட்டில கீழே போகணுமா?
இதுக்கு ஆமா மேலே போகணும்.
எக்ஸ்ரே ரூம் தாண்டா வந்த?
ரூஃப் டாப் இது இங்கே.
இல்லை இல்லை, எக்ஸ்ரே ரூம் மேலே தானே வந்திருப்ப.
ஏய் ஆமா வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு நம்ம வந்தோமா?
அப்போ கீழே தானே இறங்கணும்.
இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ரூஃப் டாப் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இங்கே ஒரு சாவி இருக்கு பாரு.
சாவி அதான் எல்லாத்துக்கும் சாவி.
ஓ இதுக்கு ஒரு சாவி வேணும் நமக்கு. அடேங்க அப்பா, அடே சூப்பர்ரா. வரதுக்கு மட்டும்தான் வழி, அதையும் பூட்டிட்டானுங்க.
ஆமா சாவி பூட்டி வச்சுட்டு எங்கடா போனீங்க?
இங்க இருக்கு வழி. பையனுக்கு வேற மூச்சு வாங்கிட்டு இருக்குது, தச்சு பூசு எப்படா பொண்டாட்டி கண்டுபிடிக்க அப்படின்னு.
கையை வந்து வயிற்றை பிடிச்சி நடந்துட்டு இருக்கான். ஆமா இது ஒரு லேடி இருந்தால படுக்க வச்சிருந்தல.
இதுல அவதான் எங்கேயோ தூங்க வச்சுட்டு வந்தான். அந்த ரூமே மறந்துட்டேன் நான் இப்ப.
ஆமா எனக்கே மறந்துச்சு. இப்ப லேடி இருக்கிறதே எனக்கு மறந்துச்சு.
அதான் எங்கடா அது நேரா போய்கிட்டே இருக்க வேண்டியது.
ஏன்டா இப்ப நேரம் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்
இதைத்தான் மாத்தி, ஏன்னா மூணுமே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் கஷ்டப்பட்டு. மஞ்சளை மேல வச்சு பார்ப்போம், ரத்தத்தை இங்கே வச்சு பார்ப்போம்.
சுத்தலாம், சுத்த முடியுமா?
சுத்த முடியுது.
ஓகே சுத்தி போய். ஓகே ஓகே 9 2 வச்சு பாரு.
ஓகேவா? சென்டர் மஞ்சளை வச்சுக்கலான்றியா? என்ன கணக்குன்னு தெரியல.
இப்படி இப்படியே வை, இப்படியே வை. ஏய் இங்கே வர்றா, என் ஸ்டிக்கர் கிழிஞ்சிருக்கு வர்றா. கரெக்டா?
எங்கடா?
மறுபடியும் ஸ்டிக்கர் 71 கிழிஞ்சிருக்கா, 92 கிழிஞ்சிருக்கா, மறுபடியும் அதே மாதிரி வேற ஏதாவது கிழிஞ்சிருக்கா?
ஆமா ஆமா
இங்கே கிழிஞ்சிருக்கா 4 5.
ஓகே,
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இல்லை, இது இது மேலே
அவ்வளவுதான். ஏ என்னடா இது?
என்ன கையை எப்போ ஒர்க் ஆகுது?
அதுதான் திடீர்னு என்னடா கான்செப்ட். டைரக்ட் ஸ்டோரேஜ் ரூம் தான் இப்போ ஓப்பன் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதோட சாவி நம்ம கிடச்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டே இருக்கும். இதை நோட் பண்ணி வைக்கிறான்டா பர்சனல் இது.
டைரி எழுதுற பழக்கம் போல அவனுக்கு.
ஐயோ அதுதான் அதான். இங்கே பாரு, இத்தனை பேப்பர் வச்சிருக்கான் பாரு. இதுல தான் ஏதோ ஒரு கான்செப்ட்லாம் இருக்கு. ஸ்டோரேஜ் ரூமுங்க ஓகே தானே? வாய்ஸ்ல ஓகே தான். அப்போ இது முதல்ல டே கண்டுபிடிச்சது முதல்ல சேவிங். ஃப்ரெண்ட்ஸ் என்ன அடிக்கடி இவனுக்கு சேவிங்கை கொடுத்துட்டு இருக்கானுன்னு ஜோக்க கொடுக்குறான்னு நினைக்காதீங்க. இதில் சேவ் பண்ணல ஏதாவது வெடப்பாயிடுச்சுன்னா அப்புறம் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் வரும். ஏதாவது ஒரு வர்கீஸ் கான்செப்ட்.
கரெக்டு கரெக்டு, மிரட்டு மிரட்டு.
கட்டு கட்டு மட்டும் மட்டும் இதுதான், இதே தான், அவ்வளவுதான். என்னதான் வச்சிருக்கானு ஸ்டோரேஜ் ரூம்ல. என்னடா அது சேவ்?
ஏதோ கீடா சேவ் பட்டனா இது.
ஏய் இதுதான்டா அந்த இது நம்ம அந்த முன்னாடி இருக்கு தெரியுமா? இரு நான் சொல்றேன் இரு.
ஏய் டிராகனா?
இது என்ன இங்கே ஒரு பஸ்ஸுல? ஐயோ தலை சுத்தி டிராகன் மூஞ்சி முன்னாடி வரும்.
ஏய் தெரியுதா?
என்னது?
அதோட இது இல்லடா, அப்படியே போனோம்ல.
அதுதான் அதான் அதான் அதான்டா அதோட இதுதான்டா நம்ம கையில ஒன்று சிப் எடுத்தோம்ல, இதையும் மாத்தணும்னு நினைக்கிறேன்.
இதையும் மாத்திரதா?
இந்தா பக்கத்துல கொண்டு வந்துட்டேன் பாரு.
இந்த டிராகனை உருவாக்கி இந்த பஸ்ஸெல்லாம் கொண்டு அங்கே அடிக்கணுமா?
ஆ இது என்ன
பாரு, ஓகே.
அவ்வளோதான். டிராகனே ஃபிட் பண்ணிட்டேன் நான். 1 2 3 4ன்னு டிராகன் கரெக்ட் ஆயிடுச்சு தெரியுதா?
ஏமா
டிராகன் மூஞ்சி வந்துருச்சு.
அப்ப இங்கே செட் ஆகிற மாதிரி தெரியலையே.
எங்க அவ்வளோதான்டா, மூஞ்சி தான்டா.
ஓகேவா? அவ்வளோதானா?
ஒருவேளை இது முன்னாடி வரணும்னு நினைக்கிறேன்.
இது ஆ
இது வந்து முன்னாடி வரணும்னு நினைக்கிறேன்.
இல்லை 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 இல்லை.
அப்புறம் இது வரணும், லைனா வரணும்னு நினைக்கிறேன். இங்கே இது லைனா வரணும். ஓ இப்போ இதை வச்சுதான் இது ஒண்ணும். இந்த சிம்பிள் ஞாபகம் சிம்பிள் 9 சிம்பிள் அங்கே இருந்துச்சுல, இந்த 9 சிம்பிள் தான்.
ஓ அந்த சிம்பிளாக வச்சு எப்படி நான் வச்சுக்கிறேன்? ஆமாம்,
இந்த 9 0 H 24 ஆண்குறி, 0 H 24 ஆண்குறி.
அதான்டா எப்படி நான் அவங்க நம்ம
அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம். எப்படிலாம் ஞாபகம் வைக்க வேண்டியதா இருக்கு, நம்மளே பைத்தியமாக்கிறானோ. ஃபர்ஸ்ட் 0 H 0, அடுத்து இதை வந்து மாட்டிக்கலாம். மாட்டிட்டோமா? அப்படியே கிடச்சிடும் சிப்பு.
ஹெச் அது மூணாவது மூணாவது.
0 H அப்புறம் 24 அப்புறம்
சரி, இன்னும் ரெண்டு பாட்டு வரணுமா? நிலா கடைசியாக இருந்துச்சோ? இல்லடா, இன்னும் ரெண்டு வைக்கலடா. அதுக்குள்ள ஓகே செட் பண்ணிட்டு போ.
அதான் அந்த நிலாவை இது ஒன்று வச்சுட்டு அப்படியே போலான்றியா?
அப்படி செட் பண்ணிட்டு போ, மறந்துடும்.
ஆமாம் 0 H 24 அப்புறம் ஆன் பேக்
பாட்டு
பார்த்து. அதுக்குள்ள ஜூஸ் ஒன்று இருக்கா? ஒரு ஜூஸும் இல்லையா? சூப்பர்ரா. லைட்டா திட்டு வாங்கிட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் கண்டு வாழ்க்கையில அதெல்லாம் அரசியல சாதாரணமாப்பா. அடுத்து என்ன?
பாத்துக்கோ.
0 H 24 ஆனு புள்ளி 0.
ஆண் கொடி புள்ளி.
இது என்னடா இது? இப்ப நீ நான் 5 ஞாபகம் வச்சிடல. கடைசியில தான் முக்கோணம்.
நான் இங்கிட்டு வரேன், நீ அப்படி வா. ஓகேவா?
அதான் ஈஸியா இருக்கு. முக்கோணம் நிலா. டே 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 இதெல்லாம் காமெடி. இதான் என்னடா
சரி, நான் இதை மூணு நான் வச்சுக்கிறேன்டா.
இது ஸ்டிக்மேன் ஞாபகம் வச்சுக்கோ.
நான் இதை மூணு நான் வச்சுக்கிறேன்டா.
இது முடியுமா?
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே.
கரெக்டா சொல்லணும். நான் வந்து நிலா முக்கோணம், நீ என்ன ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ மூணு.
நான் வந்து நிலா முக்கோணம். கார புள்ளி கால் கிலோ அதான் டே மறந்துச்சா.
புளி மச்சாத்து மூணுடா. இல்லடா, ரெண்டு தான் இருக்கு, அங்க நிறைய இருந்துச்சு.
அப்ப ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு? சரி ஃபர்ஸ்ட் இதை சொல்லு.
சரி, இந்த 0.
0.
ஆ அதுக்கப்புறம் இது
அது
இல்லையே.
இல்லையே, இதை மாத்தணுமா? டேய் இதையும் அதே மாதிரி மாத்தணும்டா. ஃபர்ஸ்ட் இதை செட் பண்ண நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் இதை செட் பண்ணுமா?
ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா இருந்துச்சு? இது இல்லையே, மாத்தினாலே இதுதான் மாறுது.
ஆ அதுதான் ஹெச். அப்படியா? அது மாற மாட்டுதோ?
அது மாற மாட்டேங்குது. அது அப்படியே ஃபிக்ஸ்டு தான் நினைக்கிறேன். 2 4 5 6 மொத்தம்.
6 தான் இருக்கு, ஆனா அவன் 9 கொடுத்துருக்காங்களே.
ஆனா நம்ம வந்து இதை செட் பண்ணப்ப கரெக்டா வந்துச்சு. இந்தா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உனக்கு செட் பண்ணோம்ல, இந்தா இதை செட் பண்ணப்ப கரெக்டா வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இதுவும் வரல. அவ்வளோதான், கை ஸ்டேஜ்லயே சுத்திட்டே இருக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
எல்லாமே கரெக்டாக 2 3 4 இங்கே 9 கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல மாறுது நமக்கு.
சிங்கம் இப்போ கரெக்டாக இல்லைன்னு தோணுது எனக்கு.
ஏ கரெக்டா இருக்குடா. சிங்கம் பாருடா, சிங்கம் வந்து நெருப்பு விட்டுது. நெருப்பு முன்னாடி வச்சிட்டோம், வாயிலிருந்து நெருப்பு வருது வேறு. அவ்வளவுதான். இதை நோட் பண்ணிட்டானே பையன். இது என்னமோ நோட் பண்ணான்ல,
ஆமா, நோட் பண்ணாங்க. கண்டதையும் கிறுக்கி வச்சிருக்கேன்டா.
இறுக்கி வச்சிருக்கான். கீழே இருக்க பேப்பர்ல எடுத்து கெட் அவுட்டு. என்னடா அது
ஆ உயிர் உழைக்கிறதுக்காக என்னவோ போராட வேண்டியது.
அப்படின்னு இருக்கான். நம்மளும் காப்பாத்திரோம்னு நினைச்சிட்டு இருக்கான்.
ஆமா, நம்மகிட்ட வந்து மாட்டிக்கிட்டா.
ஒய் போட்டோ இவதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டோரேஜ் போட்டோ, இது என்ன போட்டோ?
வேலண்டைன்ஸ் டேவா?
மேப்பு மேப்
என்னத்தெல்லாம் நோட் பண்ண? அப்ப எங்கடா வச்சிருக்கான் நோட் பண்ண?
இங்கே தான் மார்க்கஸ் பசில் பிடிச்சே ஆகணும். இந்த பசில் தான். ஆனால் இதில் வந்து மொத்தம் டிராகன் எத்தனை டிராகன் இருக்கு?
ஒரே டிராகன்.
இல்லைன்னா ரிவர்ஸில் வந்து 4 அங்கே 2 2 4 5 6 தான் கேட்டிருக்கானுங்க. மொத்தமே 6 தான் கேட்டிருக்கானுங்க.
ஆமாம், ஆறு.
இப்போ இங்கே வந்து அந்த பிடிக்காம ரிவர்ஸில் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், முடிச்சிடலாம். ஒன்றும்.